வணக்கம். புத்தி நன்றாக வளர்வதற்கு நல்ல நூல்களை வாசித்தல் என்பது மிக மிக அவசியம். நூல்களை வாசித்தால் அது எவ்வளவு நல்ல நூலாக இருந்தாலும் புத்தி தான் வளருமே ஒழிய அறிவு வளராது. புத்தி வேறு, அறிவு வேறு. எப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப அசாம் பக்கத்துல திரிபுரான்னு ஒரு மாநிலங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாணிக் சர்க்கார் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் திரிபுரா மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தொடர்ந்து அவர்தான் முதலமைச்சர். ஐந்து முறை தொடர்ந்து ஒரு மாநிலத்திற்கு, அதுவும் மூன்றை கோடி மக்கள் உள்ள ஒரு மாநிலத்திற்கு ஒருவரே முதல்வராகிறார் என்றால் அது சாதாரண விஷயமா? அப்படி என்ன அவர் பண்ணார்? ஒன்றும் பெருசா பண்ணல. வடகிழக்கு மாநிலங்கள்னாலே இந்த நக்சல், மாவோயிசம், உல்ஃபா, சிமி, கிமி, எமி இந்த மாதிரி பல பயங்கரவாத அமைப்புகள் இருக்கும். அது சாபக்கேடு. எதனால அந்த மாதிரியான பயங்கரவாத அமைப்புகள் உருவாகுது? அது போன்ற பயங்கரவாத அமைப்புகளின் மீது தவறு இருந்தாலும் அது போன்ற அமைப்புகள் உருவாவதற்கு முழுமையான முதன்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேடுகெட்ட அரசாங்கம் தான். மக்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நியாயமான உரிமைகளும் ஒரு நல்ல ஆட்சியாளர் ஆண்டால் கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு பாருங்க, சத்தீஸ்கர் மாநிலத்துல இனிமே இந்த காடுகளில் வாழும் பழங்குடியின மக்கள் இனிமே அவங்க அங்க வாழக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கேடுகெட்ட சத்தீஸ்கர் பாஜக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. எதுக்காகனா அதானி மாதிரியான சில வியாபார முதலைகள் அங்க இருக்கிற கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக. அது போன்ற பழங்குடியின மக்கள் அங்கு இருக்கும் வரைதான் அந்த காட்டினுடைய வளம்லாம் பாதுகாக்கப்படும். இப்போ சமீபத்துல சென்னையில வந்த பெரும் வெள்ளத்தில் ஆரம்பித்து இதற்கு முன்னாடி உத்தரகண்ட்ல வந்த பெரும் வெள்ளமாகட்டும், இந்த மாதிரி உலகத்துல பல பகுதிகளில் பெரிய அளவுல தண்ணி வருது, பூகம்பம் வருது, ஜப்பான் சுனாமி, இப்படி எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல மட்டும் இல்லை, உலக அளவுல காடுகளுடைய இந்த பரப்பளவுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுண்டு வருது. அதனாலதான் இந்த குளோபல் வார்மிங், பூமி சூடுங்கிறது அதிகரிச்சுட்டே போறது. அதன் விளைவாதான் உலகம் பல அழிவுகளை சந்திச்சுட்டு வருது. மனித உடலுக்கு அழிவுன்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி இந்த பூமிக்கும் அழிவுங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் வரதா செய்யும். ஆனா அந்த அழிவை ஏன்டா சீக்கிரம் கொண்டு வரீங்க? இந்த மாதிரி இயற்கை வளங்களை எல்லாம் அழிச்சு இது போன்ற மக்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி, இது வந்து ஒரு கேடுகெட்டத்தனம் இல்லை. திருப்புராலேயும் அதே மாதிரி கொடுமைகள்லாம் முன்னாடி நடந்தது. அதனால திரிபுராக்கு பக்கத்துல இருக்கிற அசாம் மாநிலத்துல இருக்கிற மாதிரியே திரிபுராலையும் இந்த பயங்கரவாத அமைப்புகளுடைய பிரச்சனை இருந்தது. மாணிக் சர்க்கார் அவர்கள் என்ன பண்ணார், அந்த மக்கள் அவர்கள் இழந்த உரிமைகளை பெற்றுத்தந்தார். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் சலுகைகளையும் கொடுத்தார். அது மட்டும் அல்லாமல் திரிபுரா மாணிக் சர்க்கார் அவர்கள் திரிபுரா மாநிலத்தின் காமராஜர் என்று கூறலாம். காமராஜர் இங்கே பண்ண மாதிரியே அவரும் அங்க ஆயிரக்கணக்கான அரசாங்க பள்ளிகளை கட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் கல்வியில் பத்தொன்பதாவது இடத்தில் திரிபுரா மாநிலம் இருந்தது. இன்று கல்வியில் முதலிடத்தில் திரிபுரா மாநிலம் இருக்கிறது. இந்தியாவில் கடன் இல்லாத மாநிலத்தில் திரிபுரா மாநிலம் ஒன்று என்றால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், உண்மை அதுதான்.
நம்ம தமிழ்நாட்டோட கடன் ரொம்ப இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐம்பதாயிரம் கோடி, இப்ப வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, அவ்வளவுதான். சூப்பர்ல பாராட்டியானோம். அவர் வந்து திருக்குறளில் ஐயன் வள்ளுவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் மாணிக் சர்க்கார் அவர்கள். இங்க நம்ம ஐயா காமராஜரை தமிழ்நாட்டு மக்கள் மக்கள்னு கூட சொல்ல முடியாது, ஆட்டு புத்தி உள்ள சாதாரண மாக்கள் தோக்கடித்து முட்டாள்தனம் செய்தார்களே, அது போன்ற முட்டாள்தனம் செய்யாமல் இது போன்ற ஒரு நல்ல முதல்வரை தொடர்ந்து தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கும் அந்த திரிபுரா மக்களுக்கும் ஒரு கும்பிடு போட்டுக் கொள்கிறேன். மாணிக் சர்க்கார் அவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த திரிபுரா மண்ணிற்கும் என்னுடைய வணக்கம். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், இங்கே தமிழ்நாட்டுல ஒரு தலைவர், அவரும் அஞ்சு தடவை முதல்வரானவர், ஆனால் தொடர்ந்து ஐந்து முறை முதல்வரான Thirukural அவருக்கு மனப்பாடமா தெரியும், விளக்க உரையே எழுதியிருக்கார். ஆனால் திருக்குறளை பத்தின புத்தி தான் அவருக்கு இருக்க வேண்டிய அறிவு இல்லை. அறிவுனா என்ன, எது நல்லது எது கெட்டதுங்கிறத பிரித்து நல்ல விஷயத்தை மட்டுமே செய்பவன் தான் உண்மையான அறிவாளி. மாணிக் சர்க்காருக்கு ஒன்றும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்லாம் தெரியாது. அவரும் திருக்குறளை பத்தி கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கார், சில திருக்குறள்களை அவரும் படிச்சிருக்காரே ஒழிஞ்சு அவர் ஒன்றும் திருக்குறள்ல பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது திருக்குறள்ல. ஆனால் திருக்குறளில் திருவள்ளுவர் ஒரு மன்னன் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாரோ அதன்படி மாணிக் சர்க்கார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். திருக்குறளை முழுமையாக கற்காத அவர். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் கரைத்து குடித்த பல மேதாவிகள் இருக்கிறார்கள் அரசியலிலும். ஆனால் அவர்கள் ஒன்றும் கிழிக்கவில்லை, வள்ளுவர் சொன்னபடி செய்வதில்லை. வெறும் படிக்கிறதோட சரி, அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். என்ன பழக்கம்டா இந்த பழக்கம்? இப்போ வேதம் மெயினா சொல்ற விஷயம் என்னன்னா, எல்லாருமே சமம், எல்லாருக்குள்ளேயுமே பிரம்மம் இருக்கு, அதுதான். ஆனால் நாலு வேதங்களையும் ஒரு பண்டிதர் படித்தும் அந்த வேதம் சொன்னபடி அவர் வாழாமல் மக்களுக்குள்ள இந்த பிரிவினை தீட்டு அதெல்லாம் பார்த்தா அவர் வெறும் வேதத்தை படிச்ச புத்திசாலி, அவ்வளவுதான். ஆனால் வேதத்தையே படிக்காத ஒரு நாஸ்திகவாதி உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இருக்கார். நம்ம வேதம் சொன்னபடி அவர் வாழ்ந்து காட்டினால் அவர் அறிவாளி. படிக்கிறதுங்கிறது வேற, அதை அப்ளை பண்றது ஃபாலோ பண்றதுங்கிறது வேற. அதனால வெறும் படித்து மனப்பாடம் பண்றவங்க அறிவாளியா ஆக மாட்டாங்க. மனிதர்களுடைய புத்தி வளர்ச்சிக்கு நல்ல நூல் என்பது முக்கியம் என்றாலும் நம்ம அந்த நல்ல நூலை வாசிக்கிறதோட நிறுத்திடக்கூடாது. அதை அப்ளை பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அதுக்கு பேரு தான் அறிவு. இப்போ உங்களுக்கும் நிறைய நல்ல நல்ல நூல்களெல்லாம் படிக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா எந்த புக் ஷாப் போய் படிக்கிறது, எந்த Library போய் படிக்கிறது அப்படிங்கிற அந்த குழப்பம் உங்களுக்கு இருக்கதான் செய்யும். ஒரு அருமையான தகவலை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க போறேன். அதுலேயும் சென்னை வாசிகளுக்கு இது ரொம்ப சந்தோஷமான நியூஸா இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, India லேயே ரொம்ப பழமையான Library Connemara Library ன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதுவும் மெட்ராஸ்ல தான் இருக்கு. பட் அது பழமையான Library கிடையாது. ஏன்னா அது எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்ல தான் அது உருவாச்சு.
அதற்கும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே எயிட்டீன் டுவெல்லையே மெட்ராஸ்ல ஒரு Library வந்துருது. அந்த Library வந்து கன்னிமேரா Library யை விட எழுபத்தி நாலு வருஷம் பழமையான Library. மெட்ராஸ் லிட்ரரி சொசைட்டின்னு பேரு. எங்க இருக்குடா? நுங்கம்பாக்கம் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் பக்கத்துல, சங்கர் நேத்ராலயா ஐ ஹாஸ்பிட்டல் பக்கத்துல அந்த Library இருக்கு. இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் அந்த Library யில இருக்கு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அந்த நூலகத்துடைய உறுப்பினர். அவர் அலிப்பூர் சிறையில் இருந்த பொழுது இந்த நூலகத்திலிருந்து தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு பல சுவாரஸ்யமான நூல்கள் சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. முதல்ல British East India Company eighteen டுவெல்ல அந்த Library யை எதனால கட்டினாங்கன்னா, வெள்ளைக்காரர்களுடைய இலக்கியம், அவர்களுடைய தத்துவம், அவர்களுடைய சித்தாந்தம், அதை பத்தி இங்க பிரகடனப்படுத்தணுங்கிற நோக்கத்துக்காக தான் முதல்ல அந்த நூலகம் துவங்கப்பட்டது. ஆனால் பின்னால நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மொழி இது சம்பந்தமாகவும் வெள்ளையர்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. பின்னால நம்ம இதை கம்பேர் பண்றப்ப அவங்க இது ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ India ல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எழுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த எழுபத்தைந்தாயிரம் கல்வெட்டுக்கள்ல நாற்பத்தைந்தாயிரம் கல்வெட்டுக்கள் தமிழ் சம்பந்தப்பட்ட கல்வெட்டு தான். அது மட்டும் இல்லை, ஒரு பத்தாயிரம் வருடம் பழமையான ஒரு பிணம் பூமிக்கடியிலேருந்து கிடைக்கிறது அப்படின்னா அந்த பிணத்தோடு ஏதாவது ஒரு எழுத்து இருந்ததுன்னா அது சத்தியமா தமிழன் தான். பத்தாயிரம் வருஷம் பழமையான ஒரு பானை கிடைக்கிறது, பன்னெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு பானை கிடைக்கிறது. அந்த பானையில எழுத்துன்னு ஒண்ணு இருந்தா அது தமிழ் எழுத்தாதான் இருக்கு. இப்போ கல்வெட்டுல எழுதுறதா இருந்தா அரசனுடைய உத்தரவு இல்லாமல் எழுத முடியாது. கல்வெட்டுலேயோ செப்பேடுலேயோ ஒரு அரசனின் ஆணையின்றி எழுதுதல் என்பது நடக்காத விஷயம். ஆனால் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூட கல்வி அறிவு எழுத்தறிவு மிக்க சமுதாயமாக ஒரு சமுதாயம் இருந்திருக்கிறது என்றால் அது தமிழ் சமுதாயம் மட்டும்தான். கிரேக்கம் உட்பட வேறு எங்குமே அதை நாம் பார்க்க முடியாது. ஈஜிப்து பைரமிட்ல பார்த்தீங்கன்னா கூட அதுல கூட தமிழ் எழுத்துக்கள், தமிழர்களுடைய கலாச்சாரம்லாம் இருக்கு. அதை பத்தி நம்ம ஆக்சுவலி தனி வீடியோவாவே போடலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மெட்ராஸ் லிட்ரரி சொசைட்டில நம்மளுடைய மொழி கலாச்சாரம், நம்மளுடைய இலக்கியம் இது சம்பந்தமாகவும் நிறைய நூல்கள் இருக்கிறது. மிகவும் குறிப்பாக நாலு வேதங்களில் முதன்மையான வேதமாகிய ரிக்வேதம் நூல் வடிவில் முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த நூலகத்தில் தான் வெளியிடப்பட்டது என்கிற தகவலையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை வாசிகளில் யார் யாரெல்லாம் புத்தி அறிவு இரண்டையும் ஒரு சேர வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் இந்த நூலகத்தில் உறுப்பினராக சேருங்கள். நல்ல நூல்களை படித்து உங்களுடைய புத்தி அறிவு இரண்டையும் வளர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த மெட்ராஸ் லிட்ரரி சொசைட்டியோட ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
Zero double four two eight two seven nine triple six. மறுபடியும் சொல்கிறேன், zero double four two eight two seven nine triple six. நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ இந்த லைப்ரரிக்கு ஃபோன் பண்ணிட்டு போங்க, மெம்பராக ஜாயின் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வந்தே மாதரம். ஜெய்.